தோழர்களுக்கு வணக்கம். கலைஞரின் சிறுகதைகள். சங்கிலிச்சாமி. சங்கிலியானந்த சாமிக்கு ஜெய், சங்கிலியானந்த சாமிக்கு ஜெய் ஜெய் ஜெய். பக்தர்கள் குதித்தார்கள், பரவசத்தால் நர்த்தனம் ஆடினார்கள், பரமானந்த கீதம் பாடினார்கள். அஷ்டமா சித்துபுரி ஐயனே போற்றி, துஷ்டர்தம் துடுக்கெடுக்கும் தூயனே போற்றி, கஷ்டங்கள் தீர்த்திடும் எங்கள் கண்கண்ட தெய்வமே போற்றி போற்றி. இந்த பாடலை சாமியாரின் சிஷ்யன் சம்பந்தம் உறக்கப் பாடினான். சம்பந்தத்தின் முக விகாரங்கள், தானே வரவழைத்துக் கொண்ட அங்கசேஷ்டைகள் போற்றிப் பாடலுக்கும் புதுமெருகு கொடுத்து பக்தர் கூட்டத்தை புலகாங்கிதத்தில் ஆழ்த்தின. நமப்பார்வதிபதே ஒரே பேரொளி, திடீரென அமைதி. சின்னப்பண்ணை முதலியார் சாமியாரின் பாதங்களை தொட்டு கும்பிட்டு மலர்களை தூவினார். பக்தர்களும் பண்ணையாரை பின்பற்றி பாத பூஜை செய்து மலர், காசு, பணம் இவைகளால் அர்ச்சித்து நின்றனர். ஓம் சங்கரா சிவ. இந்த முணுமுணுப்போடு சங்கிலிச்சாமி தம்மை வணங்கி எழுந்தவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கினார். பக்தர்கள் பல பல வகைகள், கோரிய வரங்கள் பல பல ரகங்கள். வழக்கில் வெற்றி பெற வேண்டும், வாத நோய் தீர வேண்டும், பிள்ளை இல்லை அருள் தேவை, கொள்ளை போய்விட்டது கள்ளனை காட்டுக, எல்லாவற்றுக்கும் ஒரே மருந்து விபூதி. அதை சாமியார் தர பக்த கோடிகள் வாங்கிக் கொண்ட காட்சியில் ஒரே பக்தி வெள்ளம். சம்பந்தம் என்றார் சாமியார். சுவாமி என்று அலறி விழுந்தான் சிஷ்யன். அதற்குள் சின்னப்பண்ணை முதலியார் கைகட்டி வாய் உதைத்து காதுகளை கூர்மையாக்கிக் கொண்டார். சங்கரன் உத்தரவிடுகிறான், இன்றைய அருள் போதுமாம். சங்கிலிச்சாமியாரின் இனிப்பான பேச்சு இது. அப்படியே சரி ஐயனே, இது சம்பந்தம். சாமி சயனிக்கப் போகிறது, ஜனங்களெல்லாம் செல்லலாம், இது முதலியார். அவரை பாரு, அப்படியே தேவலோகத்திலிருந்து குதிச்சு வந்தவர் மாதிரி இருக்காரு. செக்கச்சவேர்னு முருகன் சிவபெருமான் மாதிரி. அடடா, என்ன அருள், என்ன அருள்! அந்த காவி ஆடைக்கும் கருணை வெளியும் முகத்திற்கும் கைலாசபதி வந்தது போல் இருக்கிறதப்பா. பொம்பளை பக்கம் அவர் பார்த்து பேசும்போது அவர் வாயெல்லாம் புன்சிரிப்பு. ஆனா எலுமிச்சம்பழம் மாதிரி கொழு கொழுன்னு இருக்கார். எல்லாம் தெய்வ பொறப்புடி, தெய்வ பொறப்பு. நம்மாத்துக்காரரும் தான் இருக்காரு. நாலு வார்த்தை இப்படி அழகா பேசுவாரா? டேய், தீராத வினையெல்லாம் இவர் ஊதியனாலே தீருமடா. ஆள் சாமான்யமா? 1000 ஜனங்களை ஆபத்திலே இருந்து காப்பாற்றினாரப்பா. அதென்ன ஆபத்து? இது தெரியாதா? இவருக்கு ஏன் சங்கிலிசாமின்னு பேரு தெரியுமா? சங்கிலி கருப்பும் பூஜை செய்வார் போல. அட மூடம், அது இல்ல. ஒரு நாள் மெட்ராஸ் மெயிலு வெகு வேகமாக மெயில் மாதிரி போச்சான். எந்த ஊருக்கு? மெட்ராஸுக்குப்பா. சொல்லு. நம்ம சாமியும் அதுல இருந்திருக்கு. சாமி இருந்தா போல இருந்தது, மறைஞ்சிட்டதா? இல்லப்பா, ரயில்ல இருக்கிற அபாய அறிவிப்பு சங்கிலியை பிடிச்சு இழுத்துருக்கு. உடனே ரயில் நின்று இருக்குமே. ஆமா, ரயில் நின்னதும் காடு வந்து யாரப்பா ரயிலை நிறுத்தியது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சாது என்ன சொன்னது? நான் தானப்பா, தண்டவாளத்தில் ஆபத்தப்பா, உடனே போய் பாரப்பா என்று சொல்லி இருக்கு சாமி. ஆஹாஹா, என்ன சக்தி, என்ன சக்தி! எல்லோரும் போய் தண்டவாளத்தை கவனித்து பார்த்தா தண்டவாளத்தை வெட்டி ரயிலை கவுக்க சூழ்ச்சி பண்ணி இருக்கு. அடடா! உடனே ஜனங்கள் எல்லாம் சாமி காலில் சாஷ்டாங்கமாய் நமஸ்காரம் பண்ணி எங்களை காப்பாத்தின கடவுளேன்னு கட்டி பிடிச்சுக்கிட்டாங்களாம்.
சாட்சாத் கடவுளே அவதாரம். என்னமோ இந்த கலிகாலத்துல நமக்கெல்லாம் காண கொடுத்து வச்சிருக்கு. அதுல இருந்துதான் சங்கிலிசாமின்னு பேரு. நம்ம சின்ன பண்ண முதலியாரும் அதே ரயிலில் இருந்திருக்காரு. அவருக்கு சாமி மேல ஒரு மோகம் விழுந்துட்டுது. ஓ, அதான் முதலியார் இவ்வளவு தடபுடல் பண்றாரு. இல்லைன்னா இந்த கருமி இப்படி காசு செலவு பண்ண மாட்டாரே. சின்ன பண்ணையின் மேல் மாடியில் பட்டு மெத்தை ஒன்றில் சங்கிலியானந்த சாமி சயனித்திருக்க சம்பந்தம் அடிவருட பண்ணைக்காரர் பங்கா போட்டுக் கொண்டிருந்தார். இன்னொரு மெத்தையில் பண்ணைக்காரரின் குச்சு நாய் படுத்து கிடந்தது. ஓம் சங்கராசிவ. சாமியாரின் வாயிலிருந்து கால் மணி நேரத்துக்கு ஒரு முறை வெளிக்கிளம்பும் வார்த்தைகள் இவை. என்ன முதலியார், நமது பயணம் விரைவில் நடைபெற வேண்டும் என்று பரமன் ஆணையிடுகிறானே. ஆண்டவன் ஆணையா? அவசியம் புறப்பட வேண்டும். சம்பந்தம் துடித்தான். முதலியார் எழுந்து நின்று, சுவாமி, நாளை காலையில் முழுவதும் வந்துவிடும். பிறகு அவ்விடத்து பிரயாணத்தை ஆரம்பித்தால் என்று முடிப்பதற்குள், ஆகாதாகாது, எம்பெருமான் சாமிகளை கோவிப்பார். அற்ப விஷயத்துக்காக சாமிக்கும் சாட்சாத் பரமேஸ்வரனுக்கும் மனத்தாங்கல் ஏற்படக்கூடாது. சம்பந்தம் தத்துவமென ஆடினான். அவனை சாமியார் கையமர்த்தி, சம்பந்தம் பொறு, முதலியார் நம்பால் காட்டும் அன்புக்கு நான் அவரை ஏமாற்றக்கூடாது. சரி, சங்கரனிடம் ஒரு நாள் தவணை கேட்கிறேன். முதலியாரே, இன்று வரை எவ்வளவு கிடைத்திருக்கிறது? முதலியாரின் முகத்தில் கலை உதயமாகிறது. சுவாமி, 1000 ரூபாய் எடைதான் வெள்ளி கிடைத்திருக்கிறது. காலையில் 1000 ரூபாய் எடை வரும். சந்தோஷம். மொத்தம் 2000 ரூபாய் எடை. எல்லாவற்றையும் தங்கமாக்கிவிட்டால் போதுமல்லவா? முதலியார் தோளை சொரிந்து கொண்டே தலையசைத்து பல்லளித்தார். சாமியாரின் நெற்றியில் சில சுருக்கங்கள் மின்னி மறைந்தன. சம்பந்தம், சுவாமி, நாளை காலை பூஜை முடிந்ததும் யாரும் மேல் மாடிக்கு வரக்கூடாது. உத்தரவு. நீயும் தான். ஆகட்டும். இரவு முழுவதும் நான் தனித்திருந்து சிவ பூஜை செய்ய வேண்டும். ஆஞ்சை சுவாமி. முதலியார், சுவாமி, தெரிந்ததா? ஆஹா, இரவு பூஜை முடிந்து மறுநாள் உதயமானதும் நீர் மாடிக்கு வர வேண்டும். உமது விருப்பம் நிறைவேறியிருக்கும். நீர் கேட்பது தங்கம்தானே? ஆமாம், அதைவிட உயர்ந்ததாய் ஆக்க முடிந்தாலும் கவனிப்போம். வைரப்பாலமாக கூட ஆக்க முடியும். சிவனருள் எப்படி இருக்கிறதோ. முதலியார் ஒரு கிண்ணம் பாலை சாமியிடம் நீட்டினார். அதை சிஷ்யன் சம்பந்தம் வாங்கி சாமியின் உதட்டில் வைத்தான். மறுநாள் காலையில் வழக்கம் போல் பூசையெல்லாம் முடிந்து வெள்ளிக்கட்டிகளும் வந்து சேர்ந்தன. சாமியார் அந்த வெள்ளிப்பாலங்களை கண்குளிர பார்த்து, மூட ஆத்மா ஞான ஆத்மாவாக மாறுவது போல், நாஸ்திகன் ஆஸ்திகனாக மாறுவது போல், ஏ வெள்ளியே, நீ தங்கமாக போகிறாய். இதை சாமியார் சொல்லும் பொழுதும் சம்பந்தம் தலையாட்ட முதலியார் முகமும் அகமும் மலர்ந்த காட்சி வெகு ரம்யமாய் இருந்தது. சாமியார் பூஜை செய்ய உட்கார்ந்தார். சாம்பிராணி புகைச்சல், ஊதுவத்திகளின் மணம், அரைத்த சந்தனத்தின் வாடை, மல்லிகை மாலைகள் தந்த குளிர்ந்த வாசனை. மாடியில் ஒரு சொர்க்கலோகத்தையே சாமி உண்டாக்கிவிட்டது என்றான் சம்பந்தம். சொர்க்கலோகம் இருந்தால்தானே சொக்கநாதன் வருவான் என்றார் முதலியார். முதலியாருக்கு இரவெல்லாம் ஒரே கனவு. தங்கமாக மாறிய வெள்ளிக்கட்டிகளின் பிரகாசம், அந்த தங்க கட்டிகளை உடைத்து வெளியூர் சென்று வியாபாரம் செய்வது, நல்ல விலைக்கு விற்ற பிறகு பெரிய குபேரனாவது, குபேரனானதும் உள்ளூர் பெரியவனையை ஏளனம் செய்வது, இந்த கனவுகளில் புரண்டு கொண்டிருந்தார். தங்கத்தை வியாபாரம் செய்ய போன இடத்தில் போலீஸ்காரர் கையில் சிக்கிவிட்டதாக வந்த ஒரு பயங்கர கனவால் பண்ணையார் பதறி அடித்து எழுந்தார். கண்களை நம்ப முடியாமல் கசக்கிக் கொண்டார். பொழுது விடிந்தது. தங்கத்தை பார்ப்பதற்காக சம்பந்தத்தையும் அழைத்துக் கொண்டு மேல்மாடிக்கு ஓடினார். சாம்பிராணி வாடை நிரந்தரமாக பரவி முதலியாருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தபடி இருந்தது. மாடியில் நுழைந்த முதலியார் சாமி சாமி என்று கத்தினார். அவ்வளவுதான், மூர்ச்சையாகி விட்டார். சம்பந்தம் முதலியாரை தூக்கி தேற்ற ஆரம்பித்தான். மாடியிலிருந்து தோட்டத்து பக்கம் தொங்கிக் கொண்டிருந்த அழுத்தமான கயிறு காற்றில் அசைந்தது. முதலியார் மூச்சை தெளிந்து சம்பந்தத்தை உற்று பார்த்தார். அந்த பார்வையில், ஏ சம்பந்தம், 2000 ரூபாய் எடை வெள்ளி போச்சே என்ற சோகம் பிரதிபலித்தது. பேராசை பெருநஷ்டம் என்பது போலிருந்தது சம்பந்தத்தின் பதில் பார்வை. சம்பந்தம், கருவாடு களவு கொடுத்த பாப்பாத்தி கதையாக அல்லவா என் கதை முடிந்துவிட்டது? ஆமாம், வெளியில் சொன்னால் வெட்கக்கேடு. ஜெயிலுக்கு போக வேண்டும் அப்பா. இந்த சண்டாளன் இப்படி பண்ணிட்டானே. சம்பந்தம், நீ இந்த சதிகாரனுக்கு குழந்தையா? முதலியார், என்னை மன்னிச்சிடுங்க, நானும் உடந்தையாகத்தான் இருந்தேன். அந்த படுவாவி என்னையும் ஏமாற்றி விட்டான். பரம பக்தர்கள் போல் நடித்தீர்களே அப்பா. நடிக்காவிட்டால் நீங்கள் நம்புவீர்களா? அட பாவி, ரயிலில் அவனை பார்த்தது முதல் என்னை சனியன் பிடித்துக் கொண்டதே. சனியன் அல்ல, சரியான ஆசை பிடித்துக் கொண்டது முதலியாரே. ஆசையால் விளைவதுதானே ஆபத்துகள். போதும்பா வேதாந்தம், உங்கள் வேதாந்தத்தை கேட்டுதான் இவ்வளவு விபரீதம். இனி நான் வேதாந்தம் பேச மாட்டேன். அந்த சூதனை தொலைக்க வழி தேடுவேன். கடலில் போன என் சொத்து இனி கரையேறுமா? சம்பந்தத்தின் கப்பல் ஒரு துரும்பு விடாமல் அரித்துக் கொண்டு வந்துவிடும். கலங்காதீர் முதலியாரே. வெள்ளிக்கட்டிகளப்பா, வெள்ளிக்கட்டிகள், வைர கட்டிகளாக தருகிறேன். வியாகுலப்படாதீர். ஏன், உனக்கு ஏதாவது தங்கக்கட்டி வேண்டுமோ? தவறாக என்னை மதிக்காதீர் முதலியாரே. என் கதையை கேட்டால் என் மீது பரிதாபப்படுவீர். எந்த இழவையாவது சொல்லி தொலை. நான் ஒரு சாதாரண மனிதன், அதான் தெரியுமே. சங்கிலிச்சாமியும் ஒரு சாதாரண மனிதன் தான், யார் இல்லை என்றது. ரயில் விபத்திலிருந்து மக்களை காப்பாற்றினாரே, அதில் தானே நானும் மயங்கி விட்டது. ஜால வித்தைக்காரன் என்னமோ மந்திரம் பண்ணி மயக்கி விட்டான். மந்திரமல்ல, மகா பெரிய தந்திரம். தந்திரமா? ஆமா, தண்டவாளத்தை பெயர்த்து வைத்தது யார் தெரியுமா? அந்த தடியன் தானா? இல்ல, நான் தான் முதலியார. இரவெல்லாம் கஷ்டப்பட்டு தண்டவாளத்தை உடைச்சேன். அவன் சங்கிலியை பிடித்து இழுத்து சாமியார் ஆகிட்டான். பிழைப்பதற்கு வழி பிரமாதமாகத்தான் கண்டுபிடித்திருக்கிறீர்கள். வழி பிரமாதம் தான். அந்த வஞ்சக பயல் என் வாயிலும் மண்ணை போட்டு விட்டானே. சம்பந்தம், பேச நேரமில்ல, அவனை பழி வாங்க வேண்டும். என்ன யோசனை? முதலியார், அருமையான யோசனை. இப்பொழுதே மேல்மாடி கதவை மூடிவிடுங்கள். ஏன்? ஜனங்கள் வந்து சாமியார் எங்கே என்று கேட்பார்கள். சாமி மேல்மாடியில் யோகானந்தம் புரிகிறது, கடவுளோடு பேசுகிறது, கதவை திறக்க முடியாது என்று கூறிவிடுவோம். வெள்ளியாலேயே நீர் வீடு கட்ட நான் வழி செய்கிறேன். நான் சொல்வதை முதலில் கேட்க வேண்டும். சரி, கேட்கிறேன். நீ எங்கே போகிற சம்பந்தம்? நான் போகுமிடம் எனக்கே தெரியாது. ஒரு வாரத்தில் உமக்கு ஒரு பார்சல் வரும். அதை யாருக்கும் தெரியாமல் மேல்மாடியில் கொண்டு போய் உடைத்து பாரும். நான் இழந்த வெள்ளிக்கட்டிகளின் பார்சலா? ஆமாம், நான் வர்றேன். பார்சல் வரும் வரையில் மேல்மாடி திறக்கப்படக்கூடாது. சம்பந்தம் மறைந்து விடுகிறான். முதலியார் முகத்தில் சிந்தனை கீறல்கள். சங்கிலிச்சாமியார் நிஷ்டையில் இருப்பது ஊரங்கும் பரவிவிட்டது. சாமி கடவுளோடு பேசுகிறது. ஒருவேளை சொர்க்கத்துக்கு போனாலும் போய்விடும். சிவனோடு பேசுகிறாரோ விஷ்ணுவோடு பேசுகிறாரோ யார் கண்டது?
சக்தி பூஜைக்காரரப்பா, தேவையோடு தான் பேசுவார். சின்ன பண்ணை முதலியாருக்கு ஒரு நாள் ரயில்வே பார்சலில் ஒரு பெட்டி வந்துவிட்டது. முதலியார் ஆவலோடு பெட்டியை வீட்டில் இறக்கச் சொன்னார். பெட்டியின் மேல் வாசனை பொருள் என்று எழுத்துக்கள் தீட்டப்பட்டிருந்தன. இரவு எப்பொழுது வரும் என்று முதலியார் ஏங்கி கிடந்தார். சில மணி நேரங்களில் இரவும் வந்துவிட்டது. வேலைக்காரர்கள் எல்லாரும் அன்று சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். பார்சலிலிருந்து கம கமவென்று வாசனை வந்து கொண்டிருந்தது. திடீரென்று சம்பந்தமும் வந்து சேர்ந்தான். சம்பந்தம், எல்லாம் வெள்ளிக்கட்டிதானே என்றார் ஆவலாக முதலியார். சம்பந்தம் தயாட்டி கொண்டே ஆமாம் தூக்குங்கள் என்று கூறினான் ஆணையிடும் தோரணையில். இருவரும் பார்சலை தூக்கினார்கள். உழைப்பு என்பது என்னவென்று தெரியாத முதலியார் பெட்டியின் கணத்திலிருந்து ஒருவாறு தெரிந்து கொண்டிருப்பார். வேர்வை துளிகள் சொட்ட சொட்ட மேல் மூச்சு வாங்க அப்பாடா என்று பார்சலை மாடியில் இறக்கினார். வேலையின் கஷ்டம் தெரிகிறது என்றான் சம்பந்தம் கிண்டலாக. வெள்ளியின் கஷ்டமப்பா என்று முதலியார் முணுமுணுத்துக் கொண்டார். சம்பந்தம் பாசலை உடைக்க ஆரம்பித்தான். அவசரம் தாங்காத முதலியார், அப்பா சம்பந்தம், அது வெள்ளிதானே என்று துடித்தார். ஆமாம். சம்பந்தம் பெட்டியை உடைத்து விட்டான். முதலியார் மூச்சை போட்டு விழுந்து விட்டார். பிறகு எழுந்தார். அவர் அலறி விடாமல் வாயை பொத்தி விட்டான் சம்பந்தம். பெட்டிக்குள் புழு போல சுருண்டு கிடந்தது ஒரு மனித உருவம். ஆமாம், சங்கிலிச்சாமியாரின் சடலம்தான் அது. என்னடா சம்பந்தம்? முதலியார் பதைபதைத்து துடித்தார். என் வெள்ளியும் போனதுமல்லாமல் என்னையும் கொலையாளனாக்கி விட்டாயே. ஐயோ! சம்பந்தம் இதை சொல்லிக்கொண்டே சங்கிலிச்சாமியின் பணத்தை எடுத்து நிஷ்டையில் இருப்பது போல் நீட்டி மடக்கி வைத்தான். பக்கத்தில் இருந்த விளக்கை ஏற்றி வைத்தான். முதலியாரை இழுத்துக்கொண்டு வெளியே வந்து மாடி கதவையும் மூடினான். முதலியார் மிரள மிரள விழித்தார். சம்பந்தம் பொதுவாக சொன்னான். முதலியாரே, அஞ்சாதீர். 2000 ரூபாய் எடை வெள்ளியை நீர் இழந்து 20,000 ரூபாய் எடை நான் தருகிறேன். காலை மலர்ந்தது. சாமியாரின் நிஷ்டை களையப் போகிறதாம். கதவை திறக்கப் போகிறார்களாம். கனவில் பண்ணை முதலியாரிடம் கதவு திறக்க உத்தரவாகிவிட்டதாம். இந்த விளம்பரத்தை ஒட்டி முதலியார் வீட்டின் முன் ஒரே ஜனத்தரள். கதவு திறக்கப்பட்டது. எல்லோரும் மேல்மாடிக்கு சென்றார்கள். சம்பந்தம் கோவன கதறினான். முதலியாரும் அழுதார். இருவரும் நாடகத்தை திறம்பட நடித்தார்கள். அங்கே ஒரு கடிதம் கிடைத்தது. அதில், நாம் இனி இந்த துர்நாற்ற உடலுடன் வாழ விரும்பவில்லை. ஆவியாக இருந்து அருள் புரிவோம். மக்கள் என் சமாதியை வழிபட்டு சகல சம்பத்து பெறுவார்களாக. இங்கனம் சங்கிலிச்சாமி என்று எழுதியிருந்தது. சம்பந்தம் அதை படித்து காட்டினான். ஏக ஆடம்பரமாக சங்கிலிச்சாமியின் சமாதி விழா நடைபெற்றது. சமாதியில் மக்கள் இறைத்த பணம் அன்றைக்கே 1000 ரூபாய். அடுத்த ஆண்டு சங்கிலியானந்த சாமி குரு பூஜை. சாமிகளுக்கு மாபெரும் மடம். சம்பந்தம் மடத்தின் சாமி, முதலியார் மடத்தின் சொந்தக்காரர். 2000 ரூபாய் வெள்ளிக்கட்டி நஷ்டம். ஆனால் 20,000 ரூபாய் வெள்ளிக்கட்டி லாபம். அதுவும் வளர்கிற லாபம். மக்களின் மடமை இருக்கும் வரை அந்த லாபம் குறையாது. நன்றி, வணக்கம்.